ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலையில் இன்றைக்கி நம்ம ஒரு உருண்டை செய்கிறோம்பா. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பொட்டுக்கடலை நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஒரு உருண்டை எடுத்திருக்கேன், இந்த குண்டு வெல்லம். ஏலக்காய் பொடி செஞ்சு அதிலே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாவு காய்ச்சி நம்ம இது உருண்டை பிடிக்கிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இது நல்லா ஒரு பாரம்பரிய ஒரு ஸ்நாக்ஸு. இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கலாம் பாவு காய்ச்சறதுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அந்த தண்ணி சூடேறினோடனே நம்ம வந்து இதில் வெல்லத்தை போட்டுடலாம் பாகு காய்ச்சறதுக்கு. பாருங்கள், நல்லா தண்ணி சூடேறிச்சு. இதில் வந்து நான் வந்து வெல்லத்தை போடுறேன் பாகு காய்ச்சறதுக்கு. இது ரொம்ப பாகு பதம் வரணும்னு தேவையில்லைங்க. கொஞ்சம் பிசு பிசுப்பாக வந்தால் நம்ம உடனே பாகில் போட்டு பொட்டுக்கடலை மாவில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்கள், பாகு நல்லா வந்து காய்ச்சிட்டேன். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும் இந்த பொட்டுக்கடலை உருண்டைக்கு. இதை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் வந்து நம்ம பொட்டுக்கடலையில் போட்டு உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், இப்போ இதிலே நம்ம வந்து பாகு ஊற்றி இப்போ கிண்டி உருண்டை பிடிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸி தாங்க இந்த உருண்டை பிடிக்கிறது. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்குதுன்னு. பாருங்கள், பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். பாருங்கள், நம்ம நெய் இருந்தால் கூட அதிலே நம்ம ஊற்றிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பாகு வந்து எல்லாமே நான் ஊற்றிடுறேன். அவ்வளோதாங்க, ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. இதில் ஏலக்காய் பொடியும் நம்ம சேர்த்தியாச்சு, வெல்லமும் கலந்தாச்சு. பொட்டுக்கடலையும் நம்ம மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி இதை வந்து இப்போ உருண்டை பிடிக்கிறோம். அவ்வளோதாங்க, ஈஸி. இது கொஞ்சம் ஆறணுங்க, ரொம்ப சூடாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை பிடிக்க முடியும். சின்ன சின்ன பாலாக நம்ம பிடிச்சி எடுத்து வைக்கணும். பாருங்கள், பாகு ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் வந்து இப்படி கை தடவிட்டு சின்ன சின்ன உருண்டை அது மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு பாருங்கள், லட்டு மாதிரி இருக்குது. இது மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சு பசங்க வேணுங்கிறப்ப நம்ம கொடுத்துக்கலாம். பாருங்கள், உருண்டையெல்லாம் சின்ன சின்னதாக பிடிச்சி நான் வச்சுட்டேன். இந்த பொட்டுக்கடலையே பொடி பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சி ஒரு ஸ்நாக்ஸு, இது ஒரு பாரம்பரிய ஒரு ஸ்நாக்ஸுங்க. இது வந்து நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்ன பசங்களும் சாப்பிட்லாம். இது நல்ல ஒரு ஹெல்த்து தான். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.